ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தம்பிக்கு இன்றைக்கி ஸ்கூலுக்கு கொடுத்துட்றதுக்கு நான் ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறேன். இந்த ஸ்நாக்ஸ் நானாக ஓனாலாம் எனக்கு சொந்தமாலாம் யோசிக்கலைங்க. நான் யூடியூப்பை பார்த்தேன். ரெண்டாவது யூடியூப்பை பார்த்து எவ்வளோ தான் நம்ம கற்றுக்கிட்டாலுமே அதோட டேஸ்ட் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனால எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்த போது எங்கள் அக்கா எப்பயுமே ஸ்நாக்ஸ்லாம் வீட்டில் வாங்கி வச்சு பசங்களுக்கு கொடுத்து விட மாட்டாங்க. அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுத்து விடுவாங்க. அதனால் அவங்க செஞ்சதை பார்த்தேன், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டுமே. நானும் ஒரு தடவை செஞ்சேன், நல்லா இருந்துச்சு. சரி இன்றைக்கி நம்ம அதை செஞ்சிடலாம், அதை பற்றியே vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog நான் வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸு சாதத்தை வந்து நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது சுண்டல் குழம்பு. நைட்டே நான் பார்த்தீங்கன்னா சுண்டலை வந்து ஊற வச்சுட்டு படுத்துட்டேன். காலையில் ஒரு ரெண்டு விசில் குக்கரில் விட்டு சுண்டல் குழம்பு நான் வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி நம்ம வந்து வெளியே போயிடுவோம். இன்றைக்கி பொரியல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேரட்டு பீட்ரூட்டு ரெண்டும் சேர்ந்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா கேரட் ஒரு மூணே மூணு தான் இருந்துச்சு, பீட்ரூட்டில் ஒரு ஏழு இருந்துச்சு. அதனால பீட்ரூட்டை அதிகமாக வச்சோம்னா வேஸ்ட்டாக தான் போகும். அதனால பீட்ரூட்டில் ஒரு மூணு எடுத்து இதுலையும் போட்டு கேரட் பீட்ரூட் ரெண்டையும் சேர்த்து பொரியல் வந்து பண்ணியிருக்கேன். பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் சுண்டல் குழம்புக்கு தேங்காய் திருகும் போதே இதுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா தம்பிக்கு காலையில் சாப்பிட்றது, தம்பிக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு காலையில் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நான் வந்து பொரியல் பண்ண போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம வீட்டிலே இருக்க மாட்டோம், வெளியே கிளம்பிடுவோம். அதனால என்ன ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வச்சு தான். கேரட் பொரியல் ரெடி. இதை நான் அடுப்புல இருந்து இறக்கி வச்சிடுறேன். ஏன்னா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறனால அடி பிடிச்சிரும். இதை நம்ம இங்கிட்ட வீடியோ ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். இதுலேயே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு நல்லா. எங்களுக்கு வந்து குழம்பு கெட்டியாக இருந்தாலும் பிடிக்காது, தண்ணி மாதிரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். லாஸ்ட்டாக பெருங்காயத்தூளை போட்டு இறக்கிற வேண்டியதான்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இது பண்ணோடனே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு தான் இன்றைக்கி நான் ஸ்நாக்ஸ் வந்து பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கு சும்மா தம்பிக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துட்றதுக்கும் தம்பிக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். மேக்ஸிமம் தம்பி வந்து காலையில் சாப்பாடு பொரியல் வந்து சாப்பிட்டு போயிடுவான். ஸ்கூலுக்கு கொடுத்துட்றதுக்கு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணியிருக்கேன். சும்மா நான் செய்கிறத பார்த்துட்டு ஆசைக்கு ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிடுவோம், அவ்வளோதான். மற்றபடி சாப்பாடு தான் சாப்பிடுவோம். ஒரு நாலே நாலு உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்குல ஒரு நாலு இது மட்டும் தோலை சீவிட்டு நான் வந்து தண்ணியில் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் வந்து மசிச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் அந்த மத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா கருவா வந்து வண்டிக்கு வந்து போயிட்டாரு. இன்றைக்கி நான் தான், அவங்க அப்பா இருக்கும்போது வீட்டில் எல்லா வேலையுமே நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா தம்பியை குளிப்பாட்டுறது, பல்லு விளக்கி விடுறது, சாப்பிட்றது, சாப்பாடு ஊட்டி விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. இன்றைக்கி அவர் வண்டிக்கு போயிட்டார். இன்றைக்கி ஏ டு ஜெட் நான் தான் பண்ணி ஆகணும். நான் சொ ரெண்டாவது தம்பியை கூட்டிகிட்டு கொண்டு போய் விடுறதுக்கும் ஆள் இல்லை, அவர் வந்தால் தான். அதனால் நான் கிளப்பி வச்சுருக்க வாங்க அப்படின்னு, லேட்டாகவும் இருந்தாலும் நீ கிளப்பி வச்சிரு அப்படின்னு சொன்னார். மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த அரிசி மாவு, அப்புறம் கொத்தமல்லி தழை, காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பெப்பர் கொஞ்சோன்னு, தனி மிளகாத்தூள் கொஞ்சோன்னு போட்டு நல்லா வந்து கிண்டிக்கலாம். எல்லாமே லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். எடுக்கிறனால அதனால நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். கொத்தமல்லி தழை எடுத்துகிட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதை எடுத்துகிட்டு வந்து சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். உண்மையிலே எங்கள் வீட்டுக்கார் வீட்டில் இருக்கும்போது சும்மாவே உட்காந்துருக்காதீங்க, ஏதாவது வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ அவர் காலையில் எந்திரிச்சு வாடகைக்கு ஓடிட்டாரா, இப்போதான் தெரியுது அவர் ஒரு நாளைக்கு காலையில் எவ்வளோ வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். மஞ்சட்டி நான் ஆஃப் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு, ஆனால் இன்னும் கொதிச்சிட்ருக்கு. அதனால தான் நான் முதல்லலாம் மஞ்சட்டியில் ரசம் வச்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம நுர கட்டுற ஸ்டேஜில் நம்ம க ஆஃப் பண்ணாலுமே அந்த மஞ்சட்டிக்கு ஹீட்டுக்கு அதுக்கும் கொதிச்சிருது ரசம். அதனாலேயே நான் இப்போ இதில் வைக்கிறது இல்லை.
நீங்கள் அரிசி மாவும் போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டுக்கலாம். என்னட்ட நேற்று தான் நேற்று தம்பிக்கு இந்த உருளைக்கிழங்குலேயே தான் உருண்டை மாதிரி செஞ்சு கொடுத்தேன். அதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்த மாவு எல்லாத்தையும் போட்டுட்டேன். ரொம்ப இல்லை, அந்த இவ்வளோ தான் இருந்துச்சு. அதை போட்டுட்டேன்னா அதனால் இல்லை, அதனால் நான் இன்றைக்கி அரிசி மாவு சேர்த்துருக்கேன். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு இல்லை. இந்த மாதிரி கருவாக இருந்தாருன்னா அவர் பக்கத்தில் இந்த மாதிரி கிண்டுறதெல்லாம் பக்கத்தில் வச்சு வீடியோ எடுப்பார். அவரும் இல்லை, நான் மட்டும்தான் பார்க்கணும். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை பிளாஸ்டிக் பேப்பராக லைட்டாக எண்ணெயை தடவி நல்லா நம்ம சப்பாத்தி தேய்ப்போம்ல அந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா அந்த சப்பாத்திக்கு தேய்ப்போம்ல அந்த தேய்க்கிற கட்டையை வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நான் இதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பிளாஸ்டிக் கவரை போடாமல் சாரி ட்ராப்பிங்க்குன்னு ஒரு கவர் வச்சுருக்கேன்ல, அந்த கவரில் நான் வந்து போட போகிறேன். ஏன்னா பிளாஸ்டிக் கவர் வந்து எனக்கு இந்த காய் கொட்டி வைக்கிறதுக்கு, அப்புறம் ஏதாவது இந்த குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டுறதுக்குலாம் எனக்கு பிளாஸ்டிக் கவர் தேவைப்படுதா. வார வாரம் சந்தைக்கு போகிறனால ஒவ்வொரு பிளாஸ்டிக் கவர் மாற்றுறதுனால எனக்கு பிளாஸ்டிக் கவருக்கு வேலை இருக்குது. அதனால இதுக்கு பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணாமல் நான் சாரி ட்ராப்பிங் கவர் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதை நம்ம அது எப்படி சொல்கிறதுனா க்ளீன் பண்ணியும் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரி ட்ராப்பிங் கவர் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பாலித்தீன் கவரில் லைட்டாக இப்படி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் லைட்டாக எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி நான் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிழங்கு வந்து இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சப்பாத்தி உருட்டுவோம் பார்த்தீங்களா, இந்த கட்டையை வச்சு இப்படி தேய்ச்சிக்கிறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. உங்களுக்கு ரொம்ப லேசாக வேணும்னா ரொம்ப லேசாக பரட்டுங்க, இல்லை கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திக்காக இது பண்ணுங்க. இந்த மாதிரி வந்தோடனேயே கத்தியை வச்சு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். இப்படி கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்படி தனித்தனியாக வரும் நம்ம கட் பண்ண கட் பண்ண. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு போட்டு போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நான் நாளையும் மொத்தமாக எடுத்தனால அப்படி இருக்குது. உங்களுக்கு உதிரி உதிரியாக தான் வந்திருக்குங்க பாருங்க. நான் நாளையும் மொத்தமாக எடுத்துருக்கனால உங்களுக்கு அப்படி இருக்குது. சூப்பராக இருக்கும். சுடுது. ஏன்னா இதில் லாஸ்ட்டு நான் சில்லி பொரிச்ச எண்ணெயை வேற ஊற்றிருக்கேன். இல்லை வாழை தெரில, சுத்தமாகவே தெரில.
எப்படி இருக்குன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு இந்த ஃபீல் கிடைக்கிது எனக்கு. இப்போ வந்து எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா முக்கோணம், சதுரம், உருளை, ரவுண்டு. ஒரு நிமிஷம் இரு சாமி, அம்மா வீடியோ எடுத்துட்டு வந்துடுறேன். வேணுமா? வா பொறு பொறு, அம்மா வரேன், அம்மா வரேன். சூடாக இருக்குடா. இந்த முக்கோணம்.
வட்டம் முக்கோணம்.
ம்
வட்டம் முக்கோணம்.
அம்மா ஸ்கூலுக்கு கொடுத்துட்றேன் போ, தின்னே காலி பண்ணிடுவான்.
உமா வட்டம் பாரு.
ம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கொலக்கட்டைக்கெல்லாம் போடுவோம்ல, இதுலேயே சதுரமாகவும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த செவ்வகமாகவும் கட் பண்ணி போட்டிருக்கேன், உருளையாகவும் கட் பண்ணி போட்டிருக்கேன், முக்கோணம், சதுரம், வட்டம், இந்த மாதிரி உருட்டியும் போடுறேன். முடிஞ்சு. சும்மா அவனுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துட்றதுக்கு மட்டும்தான். இவ்வளோ சாப்பிட மாட்டான், அதனால் இப்போ நாங்கள் வெஞ்சனத்துக்கு வச்சுக்குவோம். பொறுசாமி தட்டி விட்டு போயிடாத. தம்பிக்கு எப்பவுமே இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் சுடுதண்ணி குளிக்கிறதுக்கு காய போடுவோம். குடிக்கிறதுக்கும் நாங்கள் இதில் தான் காய போட்டுக்குவோம். ஸ்டவ்வை வேஸ்ட் பண்ண மாட்டோம், சிலிண்டரை வேஸ்ட் பண்ண மாட்டோம். இந்த கேனில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தீந்துருச்சு, அதனால அதை கழுவுறதுக்காக தண்ணி இன்னும் ஊற்றாமே வச்சுருக்கேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற்றணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லிகிட்டே இருந்தாலும் சொல்கிறேன். ஒயிட் ரைஸ் வடித்து வச்சுருக்கேன், சுண்டல் குழம்பு, சுண்டல் குழம்பு. தம்பிக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துட்றதுக்கு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணியிருக்கேன். இந்த ஸ்நாக்ஸ் தான். அதுக்கு அடுத்தது பீட்ரூட் பொரியல். இவன் காலி ஒன்றா விட மாட்டியான். கருவா பார்த்தீங்கன்னா வாடிக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே தம்பியை கூட்டிகிட்டு ஊருக்குள்ளே வந்து போகிறாங்க. மணி ஒம்போதரை ஆயிடுச்சு. அவர் வராதனால தான் லேட் இன்னைக்கு. தம்பி ஸ்கூலுக்கு லேட்டாக போகிறான். ஏன்னா அவர் வாடகைக்கு போயிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் அவர் பொழப்பையும் பார்க்கணும்ல. ஏஜி பாய்.
கருவா வந்து தம்பி வந்து ஸ்கூலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நானுமே வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இனிமேல் நம்ம வந்து நான் ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னேன்ல, அங்கே வந்து நம்ம வந்து கிளம்பி போக வேண்டியதான். ஆயா கூட்டு இன்னைக்கு கண்டென்ட் வீடியோ வந்து எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி vlog போடலாம். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்டிலேயே ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? அப்படி செஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா எந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நானும் தெரிஞ்சுக்குவேன், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நம்மளும் பண்ணலாம் அப்படின்ற எனக்கு ஒரு ஆர்வம் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.